ஐயா வணக்கம் ஐயா. ஐயா கோயிலுக்கு போயிட்டு வேண்டுதல்லாம் வைக்கிறேன் குரு. வேண்டுதல்லாம் வைக்கும் போது வந்து சில 1 2 பலிக்குது, 1 2 பலிக்க மாட்டேது. என்னுடைய வேண்டுதல் வந்து கோரிக்கை வந்து முழுமையாக எனக்கு எல்லாமே கிடைக்கணும். அதுக்கு 1 2 கிடைக்க மாட்டேது. இனி எல்லாமே கரெக்டாக கிடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா ஐயா. உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை தான் எதிர்பார்க்குறாங்க.
நல்லது ஐயா.
கண்டிப்பாக நம்ம வந்து அதோட பரிகாரத்தை பார்க்கலாம்.
சொல்லுங்க ஐயா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்சாமி சித்தர் கோயிலேருந்து பேசுகிறோம். இன்று வந்து திருப்பதியில் இருக்கிறோம். ஐயா ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது வீடாக இருந்தாலும் கோவிலாக இருந்தாலும் கற்பூரம் ஏற்றுறீங்க இல்லையா? கற்பூரம் ஏற்றுங்க.
ஆமாங்க, ஏற்றுறோம்.
ஏற்றும் போது ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து 108 கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி வழிபடும்போது உங்களோட கோரிக்கை வேண்டுதல் எல்லாமே முழுமையாக வந்து பலிக்கும் ஐயா.
உங்களோட வேண்டுதல்
இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்கள் பலனை எதிர்பார்ப்பீங்க. சரிங்களா?
அப்படிங்களா ஐயா? கண்டிப்பாக நான் செய்கிறேன் ஐயா. என்னோடய வேண்டுதல் பறிக்கிறதுக்கு நீங்கள் சொன்ன 108 கற்பூரம் நான் கண்டிப்பாக ஒன்று ஒன்றை வச்சு ஏற்றி நான் வழிபட்டு என்னோடய வேண்டுதலை முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப நன்றி உங்களுக்கு. நன்றி ஐயா.
நன்றி ஐயா.